வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் L.K.G fifth வரைக்கும் எந்த ஸ்கூல்ஸில் படித்தேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் L.K.G Selaiyur அப்படின்ற ஊரில் நான் வந்து படித்தேன். சென்ட் மார்க்ஸ் ஸ்கூலில், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல், அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் யூகேஜிலேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரை சென்னையில் பெரு நியூ பெருங்குளத்தூரில் எபினேசர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் L.K.G மட்டும்தான் சென்ட் மார்க்ஸ் ஸ்கூலில் சேலையூரில் படிச்சிருந்து, படித்ததும் கூட நான் எங்கே அந்த வருஷம் சொல்லணும் அப்படின்னா L.K.G ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது நைன்டீன் எயிட்டி நைனில் வந்து படித்தேங்க. அப்புறம் யூகேஜிலேருந்து படித்த வருஷம்னு சொல்லணும்னா நைன்டீன் நைன்ட்டிலேருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து அதில் அதுலேருந்து தான் நான் வந்து யூகேஜிலேருந்து அங்கே படித்தது. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் அந்த நைன்டி ஃபைவ்ல தான் அந்த ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்க சமயத்தில் எங்கள் பாட்டிமா அம்மாவுடைய அம்மா இறந்தாங்க. அப்புறம் இறந்ததுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாதம் கழிச்சு அப்புறம் சரி நம்ம ஊருக்கே வந்துடலாம் அப்படின்ட்டு வந்து வந்துட்டோம். அதனால ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாமல் அந்த அந்த வருஷமே என்னன்னா ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருக்கும்போது சென்னையிலேருந்து இங்கே வந்துட்டோம். சரி, இப்போ வந்து நான் வந்து சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது உள்ள இதில் என்னெல்லாம் இருந்துச்சோ இப்போ என்கிட்ட இருக்கிற பொருட்களை ஒரு கொஞ்சம் பொருள் மட்டும் காமிக்க போகிறேன். எபினேசர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சென்னையில் படிக்கும்போது அங்கே உள்ள ஸ்கூலுடைய அந்த பேட்ச் இதில் குத்துறது, இதில் வந்து பின்னை வச்சு வந்து குத்துற மாதிரி வரும். இதுதான் இந்த பேட்ஜு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு நான் வந்து பேக் மாதிரிலாம் இப்போ கொண்டு போகிறாங்கல்ல, அப்போ வந்து எனக்கு சூட்கேஸ் மாதிரி எங்கள் அப்பா வாங்கி தந்திருந்தாங்க. அதுவும் அப்போ எனக்கு எனக்கு எங்கள் அப்பா எனக்கு எழுதி வச்சிருந்தது, என் பேர் போட்டு இந்த பாக்ஸில் தெரியும்னு நினைக்கிறேன், என்னுடைய பேர் போட்டு இதில் எழுதியிருப்பாங்க. யூகேஜிக்கும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், நான் யூகேஜி படிக்கும் போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நான் ஸ்கூலுக்கு கொண்டு போன பாக்ஸ் தான் இது. இதில் பார்த்தாலே தெரியும் என்னுடைய நேம் எழுதி கீழே வந்து நான் படித்த அந்த கிளாஸஸும் எழுதியிருக்கோம். இது
நைன்டீன் நைன்ட்டியில் நான் யூகேஜி படிக்கும்போது என் பாக்ஸில் அப்பா எழுதுனது, அதாவது ஒரு முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி.
நான் அப்போ கொண்டு போனது ஸ்கூலுக்கு. இதில் தான் அதை வச்சு இப்படி உள்ளே வந்து புக்கு அப்படிலாம் வச்சு இப்படி கொண்டு போகிறதுக்காக அது இப்போவும் வந்து பத்திரமா இருக்குது. இதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் யூகேஜிலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் எபினேசர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தேன். அதில் உள்ள ரெண்டு ஃபோட்டோ, அங்கே ஸ்கூல் ஃபோட்டோ, கிளாஸில் எடுத்த ஃபோட்டோ வந்து இப்போ இந்த வீடியோலையும் உங்களுக்கு வந்து சேர்த்துருக்கேன்.
இந்த ஃபோட்டோ நியூ பெருங்குளத்தூரில் எபினேசர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நான் படிக்க முடிய உள்ளது. இதுவும் நான் வந்து அங்கே எபினேசர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தது தான். இதில் ரெண்டு ஃபோட்டோலையும் நான் எதில் இருக்கேன் அப்படின்றத கண்டுபிடிங்க. இதுவும் அதே ஸ்கூலில் நான் சென்னையில் படிக்க முடிய உள்ள ஃபோட்டோ. இதுதான் அங்கே உள்ள ஸ்கூல் பேட்ஜு.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நான் L K G fifth வரைக்கும் எங்கே படித்தேன், எந்த வருஷம் படித்தேன் அப்படின்றது சொல்கிறதுக்கும், நான் சின்ன வயசில் நான் வந்து பயன்படுத்தின ஸ்கூலுக்கு கொண்டு போனேன், அதுக்கப்புறம் அந்த பொருளை உங்கள்கிட்ட எப்போ வரைக்கும் இருக்கிறத காமிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. இன்னும் நான் எங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த ஃபிஃப்த்து படிக்கும்போது பாதியில் வந்து அந்த ஸ்கூல்லேருந்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டு அங்கேருந்து விட்டுட்டு இங்கே சென்னையிலேருந்து இங்கே வந்தோம்ல, வந்ததுக்கப்புறம் எங்கே வந்து படித்தேன், எந்த ஸ்கூலில் படித்தேன், அதுக்கப்புறம் டுவெல்த் வரைக்கும் எங்கே படித்தேன்றது இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் சின்ன வயசில் வந்து நீங்கள் பயன்படுத்தின பொருட்கள் இன்னும் வச்சுருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஞாபகமாக இருக்கிற விஷயங்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து நான் சொன்ன வருஷத்தில் நீங்கள் யாராவது படித்தவங்க இருக்கீங்கனாலும் இதில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து படித்த ஸ்கூல் ஃபோட்டோஸும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் கூட நீங்கள் ஸ்கூல் படித்த வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.